ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், குழந்தை கனவுல வந்தால் என்ன பலன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குழந்தை உருவம் கனவுல வந்தால் கண்டிப்பாக நன்மை நிறைந்த செயல்கள் தான் நடக்கும். குழந்தைகள் கனவுல வந்தாலே வரவுகள் அதிகமாக வரும். வேலை இல்லாமல் சிலர் வந்து இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு குழந்தை உருவம் கனவுல வந்தாலே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உடல் நோயால் மிகவும் வந்து அவதிப்படுவோர் வந்து குழந்தை உருவத்தினை வந்து கனவுல கண்டாலே கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபடலாம். குழந்தைகள் கனவுல தோன்றினாலே இடம் அல்லது வீட்டிற்கு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும். குழந்தை கனவு வந்தால் வந்து பதவி வந்து உயர்வு வந்து கிடைக்குமா. புதிதாக வீடு அமையும் வந்து வாய்ப்பு குழந்தை கனவுல தோன்றினால் கிடைக்குமா. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு கூட குழந்தை உருவம் வந்தாலே கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து கிடைக்குமா. வாழ்க்கையில எப்போதும் வந்து துன்பத்தினை வந்து சந்திக்கிறவங்களுக்கு குழந்தை கனவுல வந்தால் இன்பங்கள் வந்து பிறக்கும். அடுத்து வந்து நாம் உறங்கும் போது குழந்தை வந்து கனவுல வந்து அழுவது போன்று வந்தாலே சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் அழுவது போன்ற கனவுல தோன்றினால் வந்து உடல்ல வந்து ஏதேனும் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாகவும் இருக்கிறது. அடுத்து தேவையற்ற செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். மேலும் வந்து செய்யாத காரியத்திற்கு பழியினை ஏற்றுக்கொள்வது போன்றும் வந்து வருமாம் பலன் இருக்கிறது. மற்றது குழந்தைய வந்து கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் சுப செயல்களால் கூட மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கை குழந்தைய வந்து கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் உடல் நல பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைய அடிப்பது போல கனவு கண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை அல்லது தொழிலில் உங்களுக்கு விருப்பம் இல்லாத தன்மையை வந்து குறிக்கிறதா. எனவே நீங்கள் உங்களுக்கு வந்து தகுந்தால் போல வேலையை மாற்றி அமைச்சு கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது போல கனவு கண்டாலும் நீங்கள் பணிபுரியும் இடங்களில் உங்கள் பதவி உயர்வு கிடைக்கலாம். மற்றது நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களை வந்து பாராட்டலாம். இரட்டை குழந்தை கனவுல வந்தாலே என்ன பலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரட்டை குழந்தை கனவுல வந்தாலே உங்களையும் தொழில் முன்னேற்றம் அடைவீர்கள். படித்து முடிச்சதுக்கு பிறகு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய குழந்தைகளை வந்து நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா நிறைய குழந்தைகள் கனவுல வந்து வாரது வரம்னு சொல்லுவாங்களாம். அப்படி அந்த நிறைய குழந்தைகளும் வந்து அழுதால் உங்கள் வாழ்க்கையில வந்து கஷ்டம் ஏற்படும்னு சொல்லப்படுகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா கனவுல குழந்தைகளுக்கு பால் கொடுப்பது போல கனவு காண்பது வந்து மங்களகரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாங்கள் பார்த்தது குழந்தைகளை கனவுல கண்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.